நம்மளோட first quarter final match Ponnan Viduthi versus Perungalur. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Deva. First over first one full toss ball halwa மாதிரி கிடச்சிச்சு, தெளிவாக இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு. முத்துக்குமார் பேட்லேருந்து கொத்தான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆட்டத்தின் முதல் பந்து வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்டது.
ஒரு பாசிட்டிவாக ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு இங்கே பொன்னன் விடுதிக்காக.
சிக்ஸ்.
Second one low full toss ball, ball வந்த பக்கமாக ஆனாரு. எக்ஸலன்ட் ஃபீல்டிங்கை போட்டுங்காங்க விஜய், கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு ரன். பாலோட third one low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே மிட் விக்கெட்டில் அப்துல்லா நல்லா ஸ்டாப், ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான சான்ஸானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு அப்துல்லா.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச்.
பாலுக்கு கீழே வந்து ப்ரெஷரே ஆகாமல் பிடிச்சிருக்காரு.
அங்கே ஒரு
ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் இங்கே விக்கெட் எடுத்து கம்பேக்காக மாற்றிருக்காரு தேவா.
விக்கெட்டை இழக்கிறது பொன்னன் விடுதி அணி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பெருமாள் லெஃப்ட்டுக்கு அரௌண்ட் ஸ்டம்ப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு தேவா. அகைன் ஒரு full toss ball, no ball கொடுத்துருக்காங்க. போன ball no ball, free hit ball support பண்ணி போய் அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்க நான்காகுமா?
அங்கே லாங் ஆனில் பீர் இருக்காரு, நல்லா ஸ்டாப் லைனில் வச்சு தெளிவாக பாலை பிடிச்சிருக்காரு.
இல்லை, ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் அதே ஃபீல்டர் பீர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு சிறு தடுமாற்றம்,
இந்த முறை ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லாங் ஆனில் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக இங்கே கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிருக்காங்க பொன்னன் விடுதி.
இரண்டு ஓட்டங்கள்.
இந்த ரெண்டு ரனோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க பொன்னன் விடுதி.
ஒரு ஓவர் முடிவற்ற
ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் ராஜ்குமார் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஆப்போசிட் விண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிகைந்த ஸ்டம்பை தவிர வேறு இடத்துல பட்டா ட்ராவல் ஆகாதுன்னு சொல்ல வந்தேன். ஆனால் இங்கே நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கோபி கீப்பர்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்ல விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சுப்பிரமணி, ராஜ்குமாரோட செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. அங்கே பிகைண்ட் the stump குறைவான டிஸ்டன்ஸ், பவுண்டரி லக்கிலி போயிடுச்சுங்க. லக்கி பவுண்டரி ஃப்ரம் பொன்னன் விடுதி அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு.
பைஸில் பட்டு போயிருக்கு ஒரு பவுண்டரி. ஃபோர்த் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே விஜய் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. கீப்பர் ரெண்டுக்கு தெளிவான த்ரோங்க. ஆனால் உள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேன். அதை விட ஃபாஸ்ட்டாக இங்கே செயல்பட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும்.
அங்க
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே கேட்சான்னு பார்த்தா பின்னாடி போய் நின்று பிடிச்சி போட பார்த்துருக்காருங்க. நல்ல ஐடியா. ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் விலகி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் தேவா நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் குயிக்கராக ஓட்டாங்க. பொன்னன் விடுதியை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும்.
அருமையாக தடுக்கப்பட்ட பந்து.
இந்த ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்டில் ஒரு ரனோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டங்கள் மட்டும். இரண்டு.
ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தேவா அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் வந்திருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் சப்ஸ்டியூட் ஃபீல்டராக வந்தார். கலாலங்குடியோட ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு run.
அருமையான ஒரு தடுப்பாளர்.
Second one again up to yorker ஃப்ளிக்குமாய் ஆட்டு போயிருக்காரு.
அருமையாக கட் செய்து அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே ஃபீல்டர் நின்று பிடிக்க பார்த்துருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே மன்சூர்.
அங்கு ஒரு தடுப்பாளர்கள் தடுக்கப்பட்டு
ரெண்டு ரன்.
தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. பவுண்ட்ரி போகுதா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பின்னாடி தெளிவாக போயிருக்காரு செல்லமணி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஆனால் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஸோ அந்த இடத்துல ஒரு மோட்டில் குத்தி கட்டாய் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான்கு
தெளிவான சுவிட்சுக்கிட்டு.
நிர்ணயிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போய் நின்று வெளில விட்டு போயிருக்காரு. ஸோ ஏறி போன காரணத்தினால செகண்ட் லைன் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Dot ball. Next one அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல கேட்ச். ஆனால் வெளில போயிட்டாருன்னு நினைக்கிறாங்க. ஸோ செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஆகாசு போய் பாருங்க, மணியனை பாருங்க, அந்த செடியில பட்டுருச்சு.
பொன்னன்விடுதியிலேருந்து போயிருக்காங்க.
அண்ணா வெளியில இருக்கவங்க அமைதியா இருங்க.
சிக்ஸு கொடுத்துட்டாருங்க இங்கே பிரவீனே. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்ட அகைன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு அருமையான அடி.
இந்த ஓவரில் சுவிட்சுக்கிட்டு திரும்பி ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க பொன்னன் விடுதி.
நான்கு.
மூணு ஓவருக்கு இங்கே முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி.
தம்பி அந்த பந்து
பொறுத்தவர் பட எங்கள் செல்வமணி மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு. உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரையான்னு பார்த்தா பால் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட்.
பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு.
நல்லா வருவான் பாரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஏறி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே இருந்த ஃபீல்டரை இப்போ தான் எடுத்து பாயிண்டில் வச்சாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஸோ எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக அடிக்கிறக்காரு இங்கே சுப்பிரமணி.
நான்கு.
ஒன் ஃபுல்லாக ஏறி போனார், தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையாக போடப்பட்ட பந்து பேட்ஸ்மேன்.
நல்ல கம்பேக் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு, ஆனால் பேட்டில் படலை.
தம்பி ரைட் சைடு வா.
ஸோ ஃபீல்டர் இல்லாத பார்த்து தான் திரும்பினார். டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால். இழந்த விக்கெட்
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க.
இரண்டு
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் பீர் நல்லா அந்த பேட்ஸ்மேனை ரிட்டையர்ட் பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். இன்சைட் எட்ஜில் விக்கெட் பறி போகுது.
விக்கெட். அருமையாக போடப்பட்ட
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சாரதி. செகண்ட் ஒன் அகைன் விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸாக ஒரு பிக் கப்பை செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ராஜ்குமார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே உடம்ப போட்டு ஸ்டாப் பண்ணி பவுண்டரி போகுதா ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல ஒரு தடுப்பாளர்.
இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையா கிடையாதுங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. அனதர் ஒன் டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பீர்.
அருமையாக போடப்பட்ட பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அனதர் ஒன் டாட் பாலா ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே ரன் அவுட்டாக மாற்றிட்டாருங்க பீர்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
விக்கெட்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால்.
ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்திருக்கு. அனதர் ஒன் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காருங்க. Excellent over from Peer Mohammed.
அருமையாக போடப்பட்ட பந்து மீண்டும் ஒரு விக்கெட்.
கம்பேக்கிங்கான ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு. கடைசி ஓவரை கிட்டத்தட்ட இந்த ஓவரில் மூணு விக்கெட்டு கிட்ட வந்திருக்கு. ரெண்டே ரன்னை விட்டு கொடுத்து சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க.
ஐந்து ஓவர் முடிவு பெற்ற நிலையில்
இங்கே ஓவருக்கு நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. நாற்பத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் பெருங்கலூர்.
இன்றைய நாள் மட்டையாளர்
போன மேட்ச்ல இருந்து ஓப்பனிங் பேரில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பெருங்கலூர் அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன்.
அருமையான பந்து வீச்சாளர்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாகுமா?
சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கானுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
உச்சு மெல்லே
ஃபர்ஸ்ட் பாலே ராஜ்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் பேட்ஸ்மனா எங்கள் பீர். போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக இந்த ரெண்டு பேட்ஸ்மேன் தான் மேட்சை எடுத்துகிட்டு போனாங்க. பார்க்கலாம் இந்த மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போகுது. அங்கே ஃபீல்டர் பின்னாடி நல்லா ஸ்டாப்புங்க.
குட் ஃபீல்டு.
ஒரு ரன். மார்னிங் பேட்ஸ்மேன் வந்தால் பிரவீன் அவர் மீட் பண்ண போகிறா. ஃபர்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து என்ன நடப்பது என்று பார்ப்போம்.
ஃபாஸ்ட்டாக பால் போகுது. அதிகபட்சம் ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் ஒரு ரன். செகண்ட் ஒன் அப்டேக்கா சூப்பராக போட்டாருங்க பவுலர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து என்ன ஆகிறது என்று பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா? நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். அதன் காரணமாக இங்கே ஸ்டாப் ஆயிருக்காங்க ஒரு ரனோட.
குட் ஸ்டாப்.
நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறாங்க. எஸ், இந்த மேட்ச் அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபஸ்ட்டு பவுண்டரி பிரவீன் அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட்டு பவுண்டரி.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை இப்போ தான் தூக்கி மிட் விக்கெட்டில் வச்சாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
அதன் காரணமாக கேப்பை பயன்படுத்தி பவர் பிளே பயன்படுத்தி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரவீன்.
தம்பி பந்தடியா, வேமப்போ வேமப்போ, வேறு பந்து இல்ல.
இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்கலூர். செகண்ட் ஓவர் பட எங்கள் சுப்பிரமணி தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிளாக விக்கெட்டானு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும். பவுண்டரியா ஆறான்னு பார்த்தா பவுண்டரி. கன்சியூட்டாக மூணாவது பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாரு பிரவீன். ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைன் இந்த சம்பளம் அங்கே ஃபீல்டர் தெளிவாக பாலை பிடிக்கணும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அகைன் நேருக்கு நேர் பிரவீன் ஒரு பவுண்டரி அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
லீஜனில் பவுண்டரி பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் பாலுக்கு போக முடியல. ரெண்டு ரன்னா ஒன்னான்னு பார்த்தா பவுலர் போயிருக்காருங்க தெளிவாக பேக்கப்புக்கு. ஒரு run.
ஒரு
Next one step out பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் சுப்பிரமணி அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட் ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது. ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு முப்பது ரன் அடிக்கணும். தேர்ட் ஓவர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் முத்துக்குமார். ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு முப்பது ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கண்ட்ரோல்டாக கேப்பில் ஆடி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஒன்னான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க.
எங்களுக்காக சிறந்த அட்டநாயகன் பரிசு.
நல்ல எஃபர்ட் ஃபீல்டர். ஒரு ரன். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை லோ கேப்டாக வந்திருக்கு, கனெக்ட் பண்ண முடியல.
டாட் பால் உங்களுக்காக
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்துக்குமார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பால் விரட்டி ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கவர்ஸில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸ்டாக விரட்டி போயிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
அருமையான தடுப்பாளர்.
ரன்னிங்லேயே பாலையும் எடுத்தார். கீப்பர் எண்ணில் அடிச்சிருந்தாலும் ஓட்டாங்க. ஸோ நல்ல பேக்கப். இதை தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
இரண்டு ஓட்டங்கள் உங்களுக்காக.
தெளிவாக போயிருக்காரு இங்கே வெங்கட். இந்த பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பாஸ்டாக போகுது. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரா? எக்ஸலன்ட் ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க. நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பால்ல.
அருமையான தடுப்பாளர்.
Next one up to yorker excellent delivery சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு.
dot ball.
இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு முத்துக்குமார்.
மூன்று ஓவர் முடிவு பெற்ற நிலையில்
ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு அடிக்கணும்னு நினைக்கிறேன். சார் இருபத்தி நாலு அடிக்கணும். பாலோட first one left hand bowler தவறாக போடப்பட்ட இடம், அதை தெளிவாக இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு பீர் முகமது.
மறுபடியும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா? ஆறு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு. ஸோ இந்த ஆறோட மேட்ச்ல மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாங்க.
தம்பி பந்து எடுத்து போடியா.
பெருங்களூர் பதினொன்றுக்கு பதினெட்டாக மாற்றிட்டாங்க. செகண்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக மறுகி போனார். அப் டு ஏக்கருக்கான ட்ரை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டர் உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன். பத்து பாலுக்கு பதினேழு அடிக்கணும். தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஃபுல் டாஸ் பால் தரையோட தரையாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ரெண்டுக்கான ட்ரையாக ஒன்னான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் தெளிவாக அடிச்சிருக்காருங்க.
அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
கீப்பருக்கு த்ரோவை எக்ஸாக்டாக கீப்பருக்கே அடிச்சிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நல்ல த்ரோ, நல்ல ஃபீலிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன்.
மலையம்பட்டி
அவரோட fourth one up to yorker bowler கையில் பட்டு போயிருக்கு. சாரி காலில் பட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுத்து
ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் விழுந்துட்டாங்க. ஒரு ரன். இருக்க எட்டு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
டாட் பால்.
தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால்.
தம்பி அந்த பந்து
பாலுக்கு பதினஞ்சு முக்கியமான பந்து, மேட்ச் பால் அப்படின்னு சொல்லலாம். ஃபுல் டாஸ் பால் வந்த பக்கமாக கெந்தி விட்டுருக்காரு. அங்கே பவுண்டரி போதா ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்கன்னு பார்த்தா நல்ல எஃபர்ட்டுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு காப்பாளரால் தடுத்து
ஃபீல்டர் சூப்பர்வான ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். எஸ்,
இரண்டு ஒன்று.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறு பாலுக்கு பதிமூணு ரன் அடிக்கணும். இதுக்கான ரிசல்ட் ஓவர் போட வெங்கட் ஆறுக்கு பதிமூணு. அவருக்கான ஓவர் தசம்ல இருந்து லெஃப்ட் ஹேண்ட் பவுலர். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை எடுத்துட்டு வந்து காலிலே போட்டான்னு சொல்லலாம். ரன் அவுட்டுக்கான சான்ஸாக அந்த எண்ணில் அடிச்சு பார்க்குறாருன்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருங்க. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் அஞ்சுக்கு பன்னெண்டு. ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. Excellent delivery from Venkat. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. இந்த பேட்டில் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி குரூசியலான டயத்தில் நிறைய மேட்ச் ஆடி கொடுத்த பிரவீன் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. அதே மாதிரி டெத் ஓவர் எப்போவுமே நல்லா போடக்கூடிய வெங்கட். பெஸ்ட் விசஸ் பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்.
ஏந்தி விட்டு போயிருக்காரு. கேப்பில் தான் போகும். சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அகைன் இங்கே மொத்த ப்ரெஷரும் பீர் முகமது மேலே வந்து விழுகுதுன்னு சொல்லலாம். மூணு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். முக்கியமான பந்து. தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
நான்காகுமா?
ப்ரெஷரில் என்ன வேணாலும் நடக்கலாம். ரெண்டு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துருவான்னு நினைக்கிறாங்க.
இல்லை, எங்க ஒரு காப்பாளர் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
சேஃபாக லேண்ட் ஆயிருக்காரு. ரெண்டு ரன். ரெண்டு பாலுக்கு ஒம்பது. முக்கியமான பந்து. மேட்ச் பால், ரிசல்ட் பால் அப்படின்னு சொல்லலாம். அப் டு ஏக்கர் இதை ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா?
அருமை.
ஒரு ரன்னு தாங்க. ரெண்டு ஓடி பார்த்துருக்கலாம். மேபி அடுத்த பால் சிக்ஸு போயிருந்தா சூப்பர் ஓவருக்கான சான்ஸாக இருந்திருக்கலாம். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. கடைசி ஒரு பாலுக்கு எட்டு ரன் அடிக்கணும். லீகல் டெலிவரி சென் ஆஃப். சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லெக் கட்டர்.
இந்த ஆட்டத்தில் வெற்றி வகை சூடிய பொன்னன் விடுதி அணிகளுக்கு நன்றி நன்றி நன்றி.
இந்த டாட் பாலோட குரூசியலான சுச்சுவேஷனில் கடைசி ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் வெங்கட். அதன் காரணமாக இங்கே மேட்ச்சில் செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. முதல் அணியாக இங்கே வெட்டன் விடுதி, சாரி பொன்னன் விடுதி.
அடுத்த ஆட்டமாக.